கார்த்தி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பர் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி வந்து இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் ராஜா அப்படின்னு சொல்லி மைதிலிக்கு அறிமுகம் பண்ணி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதியும் சரி இந்த பக்கம் ராஜா ரெண்டு பேரும் வந்து இங்கே பந்தயத்துக்காக வந்து கரெக்டாக இங்கே வந்து அவங்க ஆசைப்பட்ட வந்து ராமர் இது இருக்குது, அதை அந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டதுனால கரெக்டாக வந்து வளையத்தை வந்து தூக்கி போடுறாங்க. கார்த்தியால் வந்து ரெண்டு ட்ரிப்பு மிஸ் ஆகிடுது. மிஸ் ஆனோன்னே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கண்ணை மூடிக்கிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து எப்படியாவது வந்து எனக்கு கிடச்சிடணும், அப்புறம் தான் ராஜா கூட நான் சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்கப்ப அப்போ வந்து ரேவதியை வந்து தட்டி எதுக்காக பயப்படுற அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை எனக்கு வந்து கவலையாக இருக்குது, நீ ஒரு ரிங்கு தான் இருக்குது, அதை கரெக்டாக வந்து மாட்டிடுவியா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் சகல அசால்ட்டாக செய்வாப்லன்னு மயில் நம்பிக்கை கொடுத்தோன்னே இந்த பக்கம் ரேவதி கண்ணை மூடிக்கிட்டு சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கரெக்டாக இங்கே வளையத்தை போட்டோன்னா அந்த கரெக்டாக வந்து ரேவதி கண்ணை திறந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து இப்படி தொட்டு ரேவதியை வந்து கூப்பிட்டோன்னா டக்குன்னு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஐ ராஜா ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆஹா இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு இப்படி இது புதுசு புதுசாக ஒரு விளையாட்டு வச்சாலே ரேவதி மனசு மாறிடுமே, ஊருக்கு போக மாட்டான் இனிமேல் எங்கேயும் கார்த்தியை விட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து மயில் வாகனம் வந்து சகல வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ ஆசைப்பட்டு கேட்டதை நான் வந்து ஜெயிச்சு கொடுத்துட்டேன்ல அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ராமரை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து ரேவதி வந்து நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மைதிலியை வந்து எங்கே காணும்னு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மைதிலி ரேவதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து அறிமுகப்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இவர் தான் என்னோடய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சொந்தங்களாக அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்க எல்லாரையும் எனக்கு அறிமுகப்படுத்துகிற, ஆனால் உன்னோட ஹஸ்பண்டை வந்து நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றேன், நீ என்கிட்ட காட்டவே மாட்டேங்கிறியா, அவரை பற்றி நீ நிறைய சொல்லியிருக்கிறத பார்த்துட்டு எனக்கே எப்படி இருப்பாருன்னு பார்க்க ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆர்வமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே வாங்க காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து கரெக்டாக திருவிழா இல்லையா, அதான் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, கொஞ்சம் வேலையாக எப்போ பார்த்தாலும் வந்து பிஸியாகவே இருப்பார், எல்லா வேலையும் அவர் தான் வந்து இழுத்து போட்டுட்டு மேற்பார்வை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார், அப்போ தான் வேலை நடக்கும் இல்லையா அப்படிங்கிற. ஆமாம் ஆமாம், யாராவது ஒருத்தர் வந்து அந்த வேலையெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பார்த்தா தானே எல்லாம் பயந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரேவதிக்கு அழைச்சிட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து மைதிலி அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஆமாம் உங்கள் அத்தை வரலையா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இல்லை வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகியை வந்து கேட்டோன்னே அவங்க வந்துட்டுருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லி பேசிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. என்ன இது இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை ஹஸ்பண்டு வந்து எனக்காக வந்து இந்த ராமர் சிலையை வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை, அப்படியாம்மா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக என்ன அப்படின்னு சொல்கிறோம், இந்த அங்கே கருப்பு சட்டையில் பின்னாடி நிற்கிறாங்களா அவர் தான் என் ஹஸ்பண்ட் ராஜா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மைதிலி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா முகத்தை வந்து பார்க்கவே முடியல, என்ன முகமே தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப இருங்க நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சொல்லி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து ராஜராஜன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மயில் வாகனத்துக்கிட்ட. மாப்பிள்ளை நம்ம நினச்சபடி வந்து இனி எல்லாமே நடக்க போகுது. எப்படியும் வந்து கார்த்திக் தம்பியும் அபிராமியும் ரெண்டு பேரும் வந்து நமக்கு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டாங்கன்னா நம்ம இத்தனை வருஷம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வந்து நான் பிரிஞ்சிருந்த என் அம்மாவும் சரி பொண்ணுங்களும் சரி சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நிச்சயமாக ரேவதி மனசுலேயும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. அப்படியா அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னா, என் பொண்ணும் மனசு மாறிட்டேன், அவளும் வந்து ரொம்ப நல்ல குணம்தான், என்ன அப்பப்போ கொஞ்சம் அடம் பிடிப்பா, மற்றபடி வந்து ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு சொல்கிறப்ப ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் மைதிலி வந்து கிட்டக்க போயிட்டு திரும்பி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. கையை வந்து தொட்டு கூப்பிடலான்ட்டு போகிறாங்க. அதோட ட்விஸ்ட்டோட திரும்புகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.